GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த பகுதியில நாம பார்க்க போறது சுவாதி நட்சத்திரத்துடைய சிறப்புகளை பத்தி பார்க்க போறோம். சுவாதி நட்சத்திரத்துடைய அதிபதி Ragu. ராகுனாலே எதிர்வாதம் பேசக்கூடியது, சந்தேக புத்தி உடையது, சலன புத்தி உடையது, இதெல்லாம் Ragu. அதே சமயம் போககாரகன்னு சொல்லக்கூடியதும் இதே Ragu தான். கேது ஞானகாரகன்னா இது போககாரகன், உலகத்து இன்பங்களை அனுபவிக்க தூண்டுறவர் Ragu. ஆனா அதே Ragu தியானத்துக்கும் பயன்படுவார். அந்த இன்பங்கள்லாம் அனுபவிக்க வச்சு அந்த இன்பங்கள்லாம் எதுவுமே கிடையாது, நீ தியானத்துக்கு வா, அதுதான் முறையானது அப்படின்னு அறிவுறுத்துறதும் அந்த Ragu தான். அப்ப அந்த ராகுவோடைய 3 நட்சத்திரங்கள், ஒன்னு சுவாதி, இன்னொன்னு சதயம், இன்னொரு நட்சத்திரம் திருவாதிரை. அதுல சுவாதி நட்சத்திரம் மிகுந்த சிறப்பா சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமா சொல்லப்படுறது திருவாதிரை. சதய நட்சத்திரம் ராட்சச கணம் கூடியது, அதிர்ஷ்டம் உடையது. ஆனா அதிர்ஷ்டம், நற்பண்புகள் எல்லாமே ஒருங்கே அமைஞ்ச ஒரு நட்சத்திரம்னு சொன்னா அது சுவாதியை தான் சொல்லியாகணும். ஏன்னா சுவாதிக்கு அவ்வளவு சிறப்பு. சுவாதி நட்சத்திரம் குருட்டு அதிர்ஷ்டம் உடைய நட்சத்திரமும் கூட. அவங்க கூட்டத்துல இருந்தா கூட தனிப்பட தெரிவாங்க. தனிப்பட எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய அமைப்பும் அவங்களுடைய முகத்துக்கு உண்டு. சுவாதி நால்வர்னு போட்டப்படுற திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இந்த நால்வர்ல மூன்றாவது இடத்துல வர சுந்தரர் தான் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர். அந்த சுந்தரர் எவ்வளவு வசீகரமானவர். கிரீடம், அரசனை போல கிரீடம் தரிச்சிருப்பார், sivan ஐ போல அழகு. அது மாதிரிதான் சுவாதி நட்சத்திரக்காரங்கள்லாம் வசீகரம் உடையவங்க. அதனால சுகபோகங்களை நாடக்கூடிய மனசு இருக்கிறதுனால எப்பவுமே இவங்க சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த ஆணா இருந்தா பெண்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த பெண்களா இருந்தா ஆண்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கும். இந்த எச்சரிக்கையை கடைபிடிச்சா வாழ்க்கையில அவங்களுக்கு வெற்றி நிச்சயமா உண்டு. இவங்களுடைய சாப்பிட்ற முறை வினோதமானது. நிறைய பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சாப்பிட உட்காந்தாங்கன்னா சிறுதீனி மாதிரி கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு வயிறு நிரம்பிடுச்சுன்னு திருப்தி அடைஞ்சு எழுந்துருவாங்க. ஆனா அடுத்த ஒரு 2 மணி நேரத்துலேயே மறுபடியும் பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுபாவம் உள்ளவங்களா இந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க இருப்பாங்க. அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு முன்கோபம் உண்டு, தந்தை மேல அதீத பாசம் இருக்கும், குடும்ப உறவுகள் மேல பற்று இருக்கும், கல்வியில சிறப்பாக படிக்கக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க, காதல் இருக்கும். ஆனால் அதே சமயம் மன அழுத்தம் உடையவங்க. அவங்க மனசுல ஒரு ரகசியத்தை வாங்குறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாத்தையும் உள்ள வச்சிருப்பாங்க. அவங்க உண்மையான நிலையில என்ன நிலை அப்படின்னு அறியறதுக்கு ரொம்ப போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கும். அப்படி போராட்டம் நடத்தினாலும் அதற்கு பலன் கிடைக்குதான்னு பார்த்தா அது ஜீரோன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு மன அழுத்தம் உடையவங்க. அதே நேரம் எந்த முடிவுகள் எடுத்தாலும் அழுத்தமா இதுதான் வேணுன்றதுல பிடிவாதமா நிற்பாங்க. ஆனா ஒரு சில சந்தர்ப்பங்களை பார்த்தீங்கன்னா திடீர்னு தான் எடுத்த முடிவை உடனே மாற்றிப்பாங்க. அந்த குணமும் உண்டு. அவசரப்பட்டு தவறு செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா இந்த Sugran உடைய வீட்டில், அதாவது துலா ராசியில் இந்த சுவாதி நட்சத்திரம் அடங்கியிருக்கு. அப்போ அந்த துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம் அடங்கி இருக்கிறதுனால Sugran உம் சரி, அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான Ragu வும் சரி, சுகங்களை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தூண்டக்கூடியவங்கன்றதுனால அவங்க மனசு வந்து தவறு செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்தா ரகசியமா தவறை பண்ணிடும். அதனால வந்து மிகுந்த எச்சரிக்கை அந்த நட்சத்திரத்துக்கு வேண்டும் அந்த இடங்கள்ல. அப்ப அந்த இடங்கள்ல இருந்து அவங்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்க கடைபிடிக்க வேண்டிய வழின்றது குரு வழிபாடும் முருக வழிபாடும் தான். இந்த ரெண்டு வழிபாடும் அவங்களுக்கு ஒரு கவசமாகவே விளங்கும்னு சொல்லலாம். அதே நேரம் நிறைய நட்புடையது சுவாதி நட்சத்திரம். நண்பர்களை ரொம்ப விரும்புவாங்க. இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு குடும்ப உறவுகள் மேலே பற்றும் உண்டு. அதே சமயம் தன்னுடைய கணவனோ அல்லது தன்னுடைய மனைவி மேலே மிகுந்த காதல் உண்டு. அடக்கி ஆளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரம் அடக்கி ஆளக்கூடியது வந்து பக்குவமாக அன்போட அவங்கள அடக்கி ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி வந்து பெரும்பாலும் பலனளிக்கும். அது இல்லாத நேரத்தில் தான் முன்கோபத்தில் வந்து ஏதாவது சத்தம் போட செய்வாங்க. அதனால தான் இல்லற வாழ்க்கையில் அடிக்கடி சண்டை ஏற்படுறதுக்கும் காரணம். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு லாப வீடா சூரியன் விளங்குறதுனால இவங்களுக்கு வந்து அரசு பணி, அரசு உத்தியோகங்கள், அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள், அனுகூலங்கள் நிறையவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட வேலைகள், அழகு சம்பந்தப்பட்ட வேலைகள், அதே நேரம் வந்து இன்டீரியர் டெக்கரேஷன், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து எளிதாக கை வரக்கூடிய விஷயமாவும் இருக்கும். ஒரு சிலர் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்களும் கலை தொழிலும் செய்வாங்க. ஸோ கலையார்வம் மிக்கவராகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வியாதிகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், சிறுநீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடும். அதற்கு காரணமே இவங்க உடம்பு உஷ்ணமாக இருக்கிறது தான். குறிப்பாக கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு அனுகூலம் அதிகம். காரணம், துலா ராசியில தான் சூரியன் நீசம் அடைகிறார். அப்போ நீசம் அடைகிறதுனால இந்த சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கண் சம்பந்தப்பட்ட பார்வை கோளாறுகளால் பாதிக்கப்படுவாங்க. ஒருவேளை சூரியன் உச்சம் பெற்றோ அல்லது சூரியன் வந்து நல்ல அமைப்பில் அவங்க ஜாதகத்தில் இருந்தால் அந்த கண் பார்வை கோளாறு அவங்களுக்கு ஏற்படாது. இந்த உஷ்ண உடம்பு இருக்கிறதுனால இவங்க வந்து முத்து அணியிறது நல்லது. ஏன்னா முத்து வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அவங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ஞ்சிட்டு பவளமும் முத்தும் சேர்த்தே போட்டுக்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரம் எப்படி ஒப்பிடப்படுது அப்படின்னா, கடல்ல உள்ள சிப்பியை போல ஒப்பிடப்படுது. அந்த சிப்பிக்குள்ளார முத்து முளைக்குது இல்லையா? அப்ப அந்த முத்துன்றது வந்து மழைத்துளி. அந்த சிப்பி வாய் திறக்கும் போது அதுல விழுற மழைத்துளி தான் வந்து முத்தா மாறுது. வருடத்துல ஒரு நாள் இவங்க வந்து கடல்ல குளிக்கிறது இவங்களுடைய தோஷமெல்லாம் தீர்க்கும்னு சொல்லப்படுது. குறிப்பா அவங்க குளிக்கிற கடல்ன்றது திருச்செந்தூரை சார்ந்த கடலா இருந்தா இன்னும் விசேஷம். இந்த சுவாதி நட்சத்திரத்துடைய மரமா விளங்குறது வந்து மருத மரம். ஸோ அந்த மருத மரங்கள் நிறைந்த மருத மலையில உள்ள murugan ஐ வணங்குறது ரொம்ப சிறப்பாக இவங்களுக்கு சொல்லப்படுது. நரசிம்மர் அவதாரம் செய்தது கூட இந்த சுவாதி நட்சத்திரத்துல தான். அதனால நரசிம்மரையும் முருகரையும் வணங்குறது இவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை.